ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி தாங்க. சாட்டர்டே சண்டே லீவில் பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. கண்டிப்பாக சிக்கன் மட்டன் எல்லோரும் எடுப்போம். சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு அசத்துங்க, உங்களுக்கு பாராட்டு மழை குமியும். பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். 1 கிலோ சிக்கனை நல்லா சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, வெங்காயம் ஒரு 500 கிராம் எடுத்துக்கிறோங்க. தக்காளி ஒரு 400 கிராம் எடுத்துக்கிறோங்க. பச்சை மிளகா 4லேருந்து 5 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. மல்லித்தழை புதினா அரை அரை கட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு நான் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன், இந்தியா கேட்டு. அரிசி வந்து இப்போ நம்ம 1 கிலோ கறிக்கு வந்து நான் 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசி இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. காய்கறிலாம் நறுக்குனதுக்கு பிறகு தான் நம்ம வந்து அரிசி ஊற வைக்கணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறினா போதும். 3 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, இந்த பிரியாணிக்குள்ளே எல்லா அந்த ஸ்பைசியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு, இல்லைன்னா வர வரன்னு வறட்சியாக இருக்கும். 400 இல்லை 500 கிராம் அளவில் பெரிய வெங்காயத்தில், இல்லைன்னா 4 to 5 வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வதங்கிக்கிறட்டும். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணி நல்லாயிருக்கும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டுல அந்த பச்சை வாசனை எண்ணெயில் வதங்கின வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு இப்போ நான் தக்காளியை மிக்சியில் அடித்து நான் சேர்க்க போகிறேன். ஓகே, இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன சேர்த்துக்கணுங்க. ஒரு 4 to 5 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், தனி மிளகாத்தூள். அவ்வளோதான். இப்போது நம்ம தக்காளியை அடித்து வச்சுருக்க தக்காளியை இதில் மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இந்த மாதிரி அடித்து சேர்க்குறப்போ பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், சீக்கிரமும் குக் ஆயிரும். இப்போ எல்லாமே வதங்கட்டும். மல்லித்தழை புதினாவை ஆட் பண்ணிக்கலாம்.
பிடிச்ச ரெண்டுமே வந்து அரை அரை கட்டு கையில் ஒரு பிடிச்ச பொடியே போட்டால் போதும், ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு 5 to 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்லா வெந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு இப்போ நம்ம கரெக்டாக சிக்கனை சேர்க்குற டைம் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கனை சேர்த்துக்க வேண்டியதான். சிக்கனை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி 7 முறை அலசி வச்சுக்கோங்க. சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகினதுக்கு பிறகு நம்ம வந்து தயிர், வீட்டில் உரைச்ச தயிர், கெட்டியான தயிர், அதை ஆட் பண்ணலாம். ரெண்டு இந்த மாதிரி குழிக்கரண்டியில் ஒரு 2 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழிக்கரண்டியில் அளவுக்கு. தக்காளி நம்ம நிறைய சேர்த்துருக்கனால போதும். இது கூட நம்ம வந்து ஒரே ஒரு லெமன் சேர்த்தா போதும். இதை கொஞ்சம் வதங்கின பிறகு இப்போ இந்த ஒரு லெமனை புழிஞ்சி அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு உள்ள மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வேகணும். தண்ணி ஊற்றி வேக வைப்போம். இப்போ வந்து தண்ணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாஸ்மதி ரைஸு ரொம்ப தண்ணி சேர்த்தா குழஞ்சி போயிடும். அதனால் கரெக்டான அளவு வைங்க. இப்போ நீங்கள் 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன்னா 3/4 கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி தான் நம்ம சேர்க்கணும். தண்ணி மட்டும் கூடிருச்சுன்னா சோறு நல்லா இருக்காது. நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளக்குறோமோ அதே டம்ளரில் நீங்கள் அளவு வச்சுக்கோங்க. இதில் நான் வந்து 3 டம்ளர் அரிசி நான் அளந்து வச்சுருந்தேன். அதனால் நான் 3 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் அதேபடியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேணாம், இது போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி இப்போ ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். திறந்தெல்லாம் பார்க்க தேவையில்லை. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை சேர்க்க வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி நமக்கு அரிசி ஊறினனால டக்குன்னு குக் ஆயிரும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அரிசியை மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா வடிச்சிருங்க தண்ணியை. ஓகே, இப்போ பாஸ்மதி ரைஸில் நம்ம செய்கிறனால அடிக்கடி கரண்டி போட்டு கிண்டவெல்லாம் கூடாது. அரிசி போட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். கொதி வந்ததுக்கு பிறகு சிம்மில் வச்சிடணும். இப்போ ஒன்றும் கொதி வரலை.
இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து பக்கத்துலேயே நின்று நீங்கள் பண்ணணும். ஏன்னா பாசுமதி ரைஸ் வந்து டக்குன்னு குழஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுற வேண்டியதான். நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் சட்டியில் இருந்தால் ஓகே, இல்லை நீங்கள் வேறு சில்வர் சட்டி, ஈயச்சட்டிலலாம் பண்ணுறோன்னா மேலே நீங்கள் வெயிட் வைக்கணும். இப்போ லாஸ்ட்டாக நான் நெய் சேர்த்துக்குவேன். மேலால் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் பிரியாணி, வாசமாக இருக்கும், வீடே கமகமன்னு மணக்குங்க. நீங்கள் லாஸ்ட்டாக நெய் சேர்த்து பாருங்கள். இப்போ நம்ம சிம்மில் வச்சு கரெக்டாக 20 நிமிஷம், அந்த 20 நிமிஷத்தில் 10 நிமிஷம் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி மேலால் நிற்கும் தண்ணி. அப்போ நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடணும். நம்ம 20 நிமிஷம்தான் இதுக்கு கணக்கு, சிம்மில் வச்சிடணும். இப்போ இந்த 10 நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணி விட்டுட்டு நம்ம இன்னொரு 10 நிமிஷம் ஓப்பனே பண்ணக்கூடாது. ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் மூடி போட்டுருங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். சும்மா சும்மா நம்ம வச்சு கிண்டினோம்னா சோறு உடஞ்சி குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி மூடிடுங்க. பாசுமதி ரைஸுக்கு 20 நிமிஷம்தான் கணக்கு. மூடி வச்சிட்டோம்னா இப்போ இன்னொரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ சுட சுட இருக்கிறனால நமக்கு பார்க்க குழஞ்சா மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் வெற வெறையாக ஆக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சத சதன்ட்டு சேறு பிரியாணிங்குவாங்க, இதுக்கு பேர். இப்படி தான் இருக்கும். ஆறின பிறகு இப்போ பாருங்கள், கையில் எடுத்து காட்டுறேன். இப்படி இருக்கணும், ஒத்த ஒத்தையாக கையில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும், அதே சமயம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ புதுசாக வந்திருக்கு கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு ஹைப்புங்கிற பட்டனு, அந்த ஹைப் பட்டனை அமைக்கி எனக்கு ரேட்டிங் என்ன இந்த பிரியாணிக்கு கொடுக்கலாங்கிறத நீங்கள் ரேட்டிங் கொடுங்க. Thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.